குருவே சரணம். மனம் மானிட தவம் திருநிலை ஆற்றியதால்தான் திருநின்ற மனமும் திலகத் திருமணமாமே. திருவையார் தொனித்த துறவில் அமுதையார் ஆள வந்தன அஃதும் அறியாத மனிதம் மலர்ந்தனைய மறந்தனரே. இறையென்னும் சீரும் சிந்தாமணியும் சிறப்புடையன நீங்கா இனவிருத்தியும் இளம் பூபதியாளவும் இடநிறுத்தும் எதுவும் பிடையிலா துவர்ப்பு பின்தனையாள புகட்டும் பாடம் புவிடையாயினவே. புன்னன் புதனொருத்தி புகுப்பார் யாரும் புவியாள பிறந்தனரே. புழல் பூம்பதற்கும் பல்வினை தோய்ந்த சிறப்பும் சிகரமிட்டும் பிறப்பார் புன்னகையாள வரம்சார் அழகும் அன்னம் பின்னாட அழைக்கும் அழைப்பும் ஐயன் திருவடி சார்ந்ததே. விரைவோ விரதத்தின் இன பொழுதில் மனவசந்தம் வந்தாலும் வர்ணன் இடையில் விவரமறியா நிலம்தான் நிகர்தன போய்விடுமோ. பலரும் பார்வையென பொதிந்தன புனையிட்ட சொல்லாடியே சென்றடைய செம்பொருளும் ஐயன் திருவடியாய் குருநாமம் கமழும் கழலே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.